இன்னைக்கு பாத்தீங்க அப்படின்னா உலகம் முழுவதும் பாராமௌண்ட் பிக்சர் வெளிநாடுகளிலே நிறைய படங்களை எடுக்கிறாங்க, சினிமாக்களை எடுக்கிறாங்க. அந்த சினிமா இன்னைக்கு பிள்ளைகள்லாம் உட்கார்ந்து பார்க்குது. ரெண்டு வயசு குழந்தை பார்க்குது, ஒரு வயசு குழந்தையும் பார்க்குது, உட்கார்ந்து இருக்கிற ஐம்பது வயசு குழந்தை, மீச முளைச்ச குழந்தையும் பார்க்குது. எதை அப்படின்னு கேட்டா செல்போன்ல அந்த படத்தை பார்க்குது. என்ன படம் அப்படின்னா, என்ன அப்படின்னு கேட்டா டிராகன், அதாவது நீளமான ஒரு பாம்பு, சிவப்பாக இருக்கக்கூடிய ஒரு பாம்பு. படங்களை இன்னைக்கு என்ன பண்றாங்க, குழந்தைகள் பார்க்கறாங்க, பெரியவங்க பார்க்கறாங்க. அந்த குழந்தைகள் அதுல அந்த பாம்பு மேல உட்கார்ந்து அப்படியே அந்த பாம்பு பறந்து போய் ஒரு இடத்துல போய் மலையில இருந்து அந்த குழந்தையை சிரிக்க வைக்கிறான். இப்படியெல்லாம் நிறைய படங்கள் வந்து கொண்டு இருக்குது. எல்லாம் பார்க்கப்படும் போது நல்லா தெரிந்து கொள்ளுங்க, கவனம் தேவை, எச்சரிக்கை தேவை. சாத்தான் வந்து எப்படி அப்படின்னு கேட்டா அவன் தான் அந்த வலு சர்ப்பம், அவன் தான் அந்த சிவப்பான அந்த டிராகன், அவன் தான். அவன் என்ன பண்றான் அப்படின்னா பெரியவங்கெல்லாம் முட்டாள்கள் ஆக்கிட்டான். குழந்தைகளையும் பிறவிலே என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த குழந்தைகளை மைண்டை ரிப்பேர் பண்ணணும். அவங்க மனசுக்குள்ள இந்த வெள்ளையா ஒரு போர்டு இருக்குது, அதுல நம்ம எழுதணும்னா அந்த எழுத்து தெரியும். பச்சை குழந்தைகள் அவங்க இருதயத்தில் என்ன பண்றான் அப்படின்னா அவன் என்ன பண்றான்னா நிறைய என்ன பண்றான் அப்படின்னா கதைகளை, பொய்யான கட்டுக்கதைகளை விதைத்துக் கொண்டிருக்கிறான். குழந்தைகள் அதை பார்த்து ரசிக்கிறது. அதை பார்த்த உடனே அது மேலதான் ஆசையா இருக்கிறது. அப்ப அதனுடைய உள்ளத்துல இந்த படங்கள் உள்ளே ஓடிக்கொண்டிருக்கிறதுனா முதல்ல குழந்தைகளுடைய இருதயத்திலேயே சாத்தான் உள்ள வந்துட்டான். குழந்தைகளுடைய இருதயத்துல சாத்தான கொண்டு வந்து விடுறதுக்கு காரணமே நீங்க தான். இந்த பாம்பு படங்கள் எல்லாம் நிறைய பார்க்கிறது. வேதாகமம் என்ன சொல்லுகிறது? இந்த பாம்பை குறித்து என்ன சொல்லுகிறது? முதல்ல இருந்த ரெண்டு குழந்தை இருந்தாங்க உலகத்துல. அவங்களை குழந்தைன்னு தான் சொல்லணும். குழந்தை தனம் இருந்தபடினால ஏமாற்றப்பட்டார்கள். அவர்களை ஆண்டவர் ஆணும் பெண்ணுமாக சிருஷ்டித்து நல்ல ஒரு வாலிபமாக, நல்ல ஒரு இளைஞர், பலமான ஒரு இளைஞராக ஆண்டவர் என்ன பண்ணியிருக்கிறார்? ஆதாம் ஏவாளை வச்சிருந்தாரு. அவங்களே என்ன பண்ணாங்க, அங்கேயே சாத்தா என்ன பண்ணிட்டானா, அவங்கள குழந்தையாக்கி அவங்கள ஏமாத்தி போட்டான். இவ்வளவு கொடிய பாவங்களும் இவ்வளவு கொடிய வியாதிகளும் இந்த உலகத்துடைய போராட்டங்களும் இந்த சஞ்சல இந்த பூமியினுடைய அழிவுகளும் சகலமும் வருவதற்கு காரணமே இந்த ஆதாம் ஏவாள் செய்த இந்த தவறுகள். அந்த தவறை செய்வதற்கு தூண்டி விட்டவன் யார் அப்படின்னா இந்த வலு சர்ப்பம், பிசாசு என்று சொல்லப்படுகிற சாத்தான் அவர்களை தூண்டிவிட்டான். இன்றைக்கு குழந்தைகளை, சின்ன குழந்தைகளை தூண்டிக் கொண்டு வருகிறதை நாம் பார்க்கிறோம். ஒரு காரியம் நல்லா தெரிந்து கொள்ளுங்க, நம்ம என்ன செய்யணும்? இயேசு கிறிஸ்து பிறந்த இரண்டாயிரம் ஆண்டுகள் ஆகிறது. தாவீதுடைய காலம் அதிலிருந்து தொள்ளாயிரத்தி எண்பது ஆண்டுகள், மோசேயுடைய காலம் மூவாயிரத்தி ஐநூறு ஆண்டுகள். அதற்கு முன்னதாக பிறந்தவர் தான் யோபு. அந்த யோபு என்ன சொல்லுகிறார் என்று நாம் வேதத்திலே வாசிக்கப்படும் போது யோபுடைய புஸ்தகம் மூன்றாவது அத்தியாயம் எட்டாவது வசனத்தை வாசிங்கள். நாளை சபிக்கிறவர்களும் லிவியாத்தானை எழுப்பப்படத்தக்கவர்களும் அதை சபிப்பார்களாக. யாரை சபிக்க வேண்டும்? லிவியாத்தானை சபிக்க வேண்டும். லிவியாத்தான் என்று சொல்லப்படுகிற நீண்ட பாம்பு, வலு சர்ப்பம் என்று சொல்லப்படுகிறதா அந்த லிவியாத்தான். இயேசு கிறிஸ்து பிறக்கிறதுக்கு முன்னாடியே, மோசேக்கு முன்னாடியே வாழ்ந்த யோபு சொல்லுகிறார், அந்த வலு சர்ப்பத்தை சபிக்க வேண்டும் என்று சொல்லுகிறார். சபிக்கப்பட்ட அந்த சாத்தான், அந்த வலு சர்ப்பத்தை ஆண்டவர் இவ்விதமாக யோபுக்கு வெளிப்படுத்திருக்கிறதை நாம் பார்க்க முடிகிறோம். ஏன் அப்படின்னு பார்த்தா அவன் தான் என்ன பண்ணான் அப்படின்னு கேட்டா, நம் முற்பிதாக்களை வஞ்சித்தான். நம் முற்பிதாக்களை இந்த உலகத்துல மரணத்துக்குள்ளாக்கப்பட்டவன் அவன் தான். நம்மளை எல்லாம் இந்த பாழ் உலகிலே, இந்த பொல்லாத உலகத்தை இந்த நாட்களிலே நாம் பார்த்து கொண்டு இருக்கிறோமே, இப்படிப்பட்ட சூழ்நிலை எல்லாம் உருவாக்கிறது யாருன்னா இந்த இந்த வலு சர்ப்பம். அப்படின்னாலே வலு சர்ப்பத்தை சபிக்க வேண்டும் என்று யோபு அன்றைக்கே சொல்லியிருக்கிறார். இன்னொரு இடத்துல பாருங்க, அதே யோபுடைய புத்தகத்துக்குள்ளே நாற்பத்தி ஓராவது அத்தியாயம் ஒன்றாவது வசனத்தை நாம் வாசிப்போம். லிவியாத்தானை தூண்டினால் பிடிக்க கூடுமோ? அதன் நாக்கை நீ விடுகிற கயிற்றால் பிடிக்க கூடுமோ? அது மூக்கை நார்க்கயிறு போட்டு கட்ட முடியுமா? குரட்டினால் அதன் தாடையை உருவ குத்தக்கூடுமோ? அது உன்னை பார்த்து என்ன செய்யும் அப்படின்னு கேட்டா, விண்ணப்பம் செய்யுமா? உன்னை உன்னை போய் கெஞ்சுமா? அது உன்னை நோக்கி இஞ்சக வார்த்தைகள் சொல்லுமோ? அது மாதிரி பயங்கரமான இந்த லிவியாத்தான் சொல்லப்படுகிறது. இது எவ்வளவு பயங்கரமான இந்த ஒரு லிவியாத்தான், இந்த நீண்ட பாம்பை குறித்து, வலு சர்ப்பத்தை குறித்து அந்த நாட்களிலே சொல்லுகிறதை நாம் வாசிக்கிறோம். அது மேல என்ன அப்படின்னா, அம்புகளை நீங்க விட்டாலும் சரி அது ஒண்ணும் ஆகாது. அது தும்முனா என்ன அப்படின்னா ஒளி வீசுமா.
பதினெட்டாவது அத்தியாயத்துல அது ஆச்சு அப்படின்னு தும்முனா ஒளி வருமா, நெருப்பின் ஒளி வரும். அதனுடைய கண்கள் பயங்கரமா இருக்கும். வாயிலிருந்து எரிகிற பந்தங்கள் புறப்பட்டு வாயிலிருந்து அக்னி வருமா. ஆ அப்படின்னா அப்படியே நெருப்பு பறந்து வரும் என்பதாக இங்கே நாம் அந்த இடத்துல பார்க்கிறோம். இதெல்லாம் எதுக்கு உங்களுக்கு சொல்றேன் அப்படின்னு கேளுங்க. இன்னைக்கு உலகத்துல அநேக இடங்களிலே உருவங்களை வைத்திருக்கிறார்கள். சினிமாக்கள்ல பார்க்கிறாங்க, அந்த உருவங்களை காட்டுகிறார்கள். அது எப்படியெல்லாம் இருக்கு, எப்படியெல்லாம் அசையுது. அந்த லிவியாத்தான் நீண்ட பாம்பு, அந்த கொடூரமான பாம்பு தும்முனால என்னன்னா புகை வருகிறது, அக்னி வருகிறது. அப்ப எவ்வளவு கொடிய தன்மையிலே எவ்வளவு ராட்சசத்தனமாக இருக்கிறது. அதை தான் இன்னைக்கு என்ன பண்றாங்க அப்படின்னு கேட்டா, சீனாவுல போய் பாத்தீங்க அப்படின்னா நீளமான பாம்பை தான் கும்பிடுவாங்க, நீண்ட பாம்பை கும்பிடுவார்கள். இந்த லிவியாத்தான் சர்ப்பத்தை தான் அங்க வணக்கம் வணக்கம் செலுத்துவாங்க. சர்ப்பத்தினுடைய வழிபாடு இந்த தேசத்திலும் இருக்கிறது. சாத்தான் சர்ப்பமாக அவன் என்ன செய்கிறான்? அவன் மாறி போய்விட்டான். சர்ப்பத்துக்கு நாக்கு எத்தனை இருக்குங்க? பாம்புக்கு எத்தனை நாக்கு இருக்குது? ரெண்டு நாக்கு. மத்த எல்லாத்துக்கும் ஒரு நாக்கு இருக்கும், சர்ப்பத்துக்கு மட்டும் ரெண்டு நாக்கு. இந்த பக்கம் பைபிளை பேசும், இந்த பக்கம் வஞ்சகத்தை பேசும். நல்லா தெரிந்து கொள்ளுங்க. அவனுக்கு அதான் ஆதாம் ஏவாள்கிட்ட போய் சொல்றான், ஆண்டவர் உங்கள்கிட்ட சொன்னாரா இது புசிக்க கூடாது என்று சொன்னார்ல? ஆமா ஆமா ஆமா, பைபிள் நல்லா தெரியும். தானியேலை காட்டிலும் அவன் ஞானவான், அப்படிப்பட்ட ஒரு பெரிய கில்லாடி. அவன் எப்படிப்பட்டவனா இருக்கிறான் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அவன் தான் அந்த உலகம் முழுவதும் என்ன பண்றான்னா ரெண்டு நாக்கை வச்சுக்கிட்டு ஆள்களை என்ன பண்றான், ஏமாத்தி கொண்டே இருக்கிறான். அப்படியேப்பட்ட ஒரு பயங்கர கொடூரமான அவனை சீனர்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா, டிராகன் படத்தை, நீண்ட பாம்பை பயங்கரமாக சித்தரித்து அதை வணங்குவாங்க. அதை என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ரோடுல கொண்டு கொண்டு என்ன செய்வாங்க, அந்த பொம்மைகளை கொண்டு அப்படியே ஓடுவார்கள், அதை வணங்குவார்கள். அதை என்ன பண்ணுவாங்க, டான்ஸ் ஆடுவாங்க, கொண்டாடுவாங்க. அதுக்கு பண்டிகைகள், அதை ஆராதனைகள் எல்லாம் பண்றாங்க என்பதை நாம் இந்த நாட்களில் பார்க்கிறோம். கர்த்தருக்கு பிரியமானவர்களே, எதை இதை நாம் இதுல பார்க்கிறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு விஷயம் நல்லா தெரிந்து கொள்ளணும். இந்த தேசத்துல மேல கோபுரத்துல இந்த சைடும் அந்த சைடும் ரெண்டு ஒரு ரெண்டு உருவத்தை வச்சிருப்பாங்க. பார்த்திருக்கீங்களா? எப்படி இருக்குது? அரக்கத்தனமா இருக்கும். பார்த்திருக்கீங்களா? கண்ணு இவ்வளவு பெரிய முட்டையா இருக்கும், பல்லு இவ்வளவு நீள நீளமா இருக்கும், கொடியே எப்படி இருக்கும் ஓ அப்படின்னு சொல்லிட்டு பார்த்திருக்கீங்களா? கடைசியில கோபுரத்துல இந்த சைடு அந்த சைடும் பார்த்திருக்கீங்களா? பார்த்திருக்கீங்களாமா? பூதம் மாதிரி, அசுரர்கள் மாதிரி, கொடிய மிருகம் மாதிரி அப்படியே உட்கார்ந்துருப்பான். மனுஷன் இல்ல, மிருகம் மாதிரி அப்படியே இருக்கும். எதுக்காக சொல்றேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த உலகத்திலே மனிதர்களை அரக்கர்களாக மாற்றி வைத்திருக்கிறான்.
ஜனங்களை வெறி பிடித்தவர்களாக மாற்றி வைத்திருக்கிறான். ரத்தம் குடிக்கிறவர்களாக, மாமிசத்தை திங்கிறதுல மனுஷனே சாப்பிடுற மாதிரி மனுஷனை பலி எடுக்கிறவர்களாக, தின்னுகிறவர்களாக, அப்படியாக இந்த மனிதர்கள் எல்லாரும் எப்படின்னு கேட்டீங்கன்னா ஒரு கொ- கொடூரமாக, கொடூரத்தனமாக அவர்களை அசுரர்களாக. இவன் யார் அப்படின்னா, இவன் வானத்திலிருந்து வந்த அசுரன், வானத்திலிருந்து வந்த வான அசூரன், பரலோகத்திலிருந்து வந்த பெரிய அரக்கன். அவன் என்ன பண்றானா, அவன் பிள்ளைகளையும் அவருடைய சுபாவத்துல என்ன பண்றான் அப்படின்னா கொலை வெறி, ரத்தம் குடிக்கிற அளவுக்கு என்ன பண்றான், மோசமான ஒரு அரக்கர்களை போல இன்னைக்கு ஜனங்களை மாற்றி வைத்திருக்கிறான். அதனாலதான் என்ன பண்றான் அப்படின்னா மணிப்பூர்ல இன அழிப்பு நடக்குது, சத்தீஸ்கர்ல இன அழிப்பு நடக்குது. கிறிஸ்தவர்கள்லாம் என்ன பண்றாங்க அப்படின்னா நிர்வாணமா அடிச்சு கொலை பண்றாங்க, கொடுமைப்படுத்துகிறார்கள், பைபிளை தூக்கி தூரப்பட்டு போ அப்படின்னு சொல்லி. இந்திய தேசம் இன்னைக்கு கொடுமையாக மாறிக்கொண்டிருக்கிறதா காரணம் யார் அப்படின்னா இந்த சர்ப்பம், இந்த சர்ப்பத்தினுடைய ஆவி அது யாருக்குள்ளே இருக்கோ அவங்க எல்லாம் எப்படி இருப்பாங்க அப்படின்னா அசுரர்களாக, மோசமானவர்களாக இன்னைக்கு மாறி போய் கிடக்குறாங்க. அவங்களுக்கு வேலையே என்ன? கொலை வெறி பிடிச்சு அலையணும், ரத்த வெறி பிடிச்சு அலையணும். இப்படிப்பட்ட ஒரு இனங்கள் இந்த பூமியிலே இருக்கிறது என்பதை நாம் பார்க்கிறோம். அந்த காலத்துல ஏனோக்குன்ற புஸ்தகம் இந்த பைபிள்ல இல்ல. பைபிள்ல நிறைய புஸ்தகம் கிடையாது. ஏனோக்கு ஒன்னாவது புஸ்தகம், ரெண்டாவது புஸ்தகம், மூணாவது புஸ்தகம், நாலாவது புஸ்தகம் ஏனோக்கு புஸ்தகங்கள் இருக்கிறது. இதை வந்து நீங்க எங்க பார்க்கலாம் அப்படின்னு கேட்டா, ஏனோக்கு புஸ்தகம் இருக்கு அப்படின்றத எப்படி சொல்லலாம் அப்படின்னு கேட்டா, ஆ, யூதா ஒன்று ஆற வாசிப்போம். முதல்ல ஆற வாசிப்போம். யூதா ஒன்று ஆறு. தங்களுடைய ஆதி மேன்மையை காத்துக் கொள்ளாமல் தங்களுக்குரிய வாசஸ்தலத்தை விட்டுவிட்ட தூதர்களையும் மகா நாளின் நியாயத்தீர்ப்புக்கென்று நித்திய சங்கிலியினாலே கட்டி அந்த காலத்தில் அடைத்து வைத்திருக்கிறார். அப்போ ஆண்டவர் யார் யார் எங்க இருக்கணும் அப்படின்னு சொல்லி அவர்களுக்கு வாசஸ்தலத்தை வைத்திருந்தார். தேவ தூதர்கள் எங்கே இருக்க வேண்டும் என்று சொல்லி வைத்திருந்தார். ஆனா இவங்க என்ன பண்ணியிருக்கிறாங்க, அங்கே இருந்து பூமிக்கு என்ன பண்ணிட்டாங்க, இறங்கி வந்து இங்க நிறைய பெண்கள் அழகான பிள்ளைகளை எல்லாம் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னு கேட்டா தங்களுக்கு மனைவியாக வைத்துக் கொண்டார்கள். அசுரர்கள் புறப்பட்டார்கள். இப்படியாக ராட்சசர்கள் பூமியிலே வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி பைபிள் சொல்கிறார். ராட்சசர்கள் எப்படி வந்தாங்க? இந்த சாத்தானுடைய ஆவிகளினாலே, அவருடைய தூதர்களுடைய அந்த ஒரு கிரியைகளினாலே இந்த பூமியில ராட்சசர்கள் வந்தார்கள். அதைத்தான் இங்கே சொல்லப்பட்டிருக்கு. ஆதி மேன்மையை காத்துக் கொள்ளாமல் இப்படி வந்தவர்களை ஆண்டவர் சங்கிலினால கட்டி ரிமாண்ட் பண்ணி வச்சிருக்கிறார். இது இன்னொரு காரியம் நீங்க அதுல பாக்குறீங்க. பதினாலாவது வசனம், ஆதாமுக்கு ஏழாம் தலைமுறையான ஏனோக்கு இவர்களை குறித்து, யாரை குறித்து? இந்த அசுரர்களை குறித்து, ராட்சசர்களை குறித்து, இந்த வாசஸ்தலத்தை விட்டுவிட்ட வந்த தேவதூதர்கள் இந்த சாத்தானுடைய பேச்சை கேட்டு இங்க பூமி பாரு ரொம்ப அழகா இருக்குது, பரலோகத்துல விட இங்க பூமி அழகா இருக்கு, அழகான பிள்ளைகள் இருக்கு, வாங்க அப்படின்னு சொல்லி விபச்சாரம் செய்ய தூண்டிவிட்ட பிசாசு அவன் என்பதை நீங்கள் பார்க்க வேண்டும். ஆண்டவர்களை கட்டி வச்சுட்டார். அதைத்தான் இந்த இடத்துல பார்க்கிறோம். பாருங்க, ஏனோக்கு இவர்களை குறித்து இதோ எல்லோருக்கும் நியாயத்தீர்ப்பு கொடுக்கிறதற்கும் அவருடைய அவபக்தியுள்ள யாவரையும் அவபக்தியாய் செய்து வந்த சகல அவபக்தியான கிரியைகள் நிமித்தம் ஆண்டவர் என்ன பண்ண போறார்னா, தமக்கு விரோதமாய் அவபக்தியின் அவபக்தியுள்ள பாவிகள் பேசின கடின வார்த்தைகளை சொல்லி நிமித்தம் அவர்களை கண்டிப்பதற்கு ஆயிரம் ஆயிரம் தமது பரிசுத்தவான்களோட கர்த்தர் வருகிறார் என்று ஏனோக்கு சொல்லியிருக்கிறார். ஆதாமிலிருந்து ஏழாம் தலைமுறை ஏனோக்கு. ஏனோக்கு ஆண்டவரோடே நடந்தாராம். மூணு நூறு ஆண்டுகள், முன்னூறு ஆண்டுகள் ஆண்டவரோடே நடந்தார். நிறைய காரியங்களை கற்றுக்கொண்டாரு. எல்லாவற்றையும் உலகத்திற்கு சொல்ல வேண்டும் என்று சொல்லி அந்த புஸ்தகம் நம்ம கையில கிடையாது, யூதருடைய கையில இருக்கு. இப்படிப்பட்ட காரியங்களை நாம் பார்க்கப்படும் போது இந்த சாத்தானுடைய கிரியைகளை பயங்கரமாக சித்தரித்திருக்கிறது. இதை நாம் இன்னைக்கு பார்க்கல அப்படின்னா நம்ம எச்சரிக்கை இருக்காது. நம்ம அப்படியே தூங்கிக்கிட்டு நம்ம நினைச்ச நேரத்துக்கு உட்கார்ந்து சாப்பிட்டுட்டு ஏனோ தானே நேரம் போனா போதும் அப்படின்னு வாழ்க்கையை நடத்துனீங்க அப்படின்னா உங்களை முதல்ல கொண்டு போய் எங்க சேர்த்துருவான் அப்படின்னா அவனுடைய இடத்துல கொண்டே சேர்த்துருவான். ஆண்டவருடைய பிள்ளைகள் சர்ப்பத்தை போல வினாவுள்ளவர்களாக, புறாவை போல கபடப்பட்டவர்களாக இருந்து இந்த உலகத்துல தேவனுடைய வார்த்தையை தியானிக்கிற மனுஷன் பாக்கியவான் சொல்லியிருக்கு. தேவனுடைய வசனங்களை தியானிக்கணும், கேட்கணும், நல்லா தெரிந்து கொள்ளுங்க. அப்பதான் பரலோகம் போக முடியும், இல்லைன்னா முடியாது. இப்படிப்பட்ட ஒரு எச்சரிக்கையினுடைய தூதை ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிறார். அந்த ஏனோக்கு புஸ்தகத்துல அறுபதாவது அத்தியாயத்துல ஏழுல இருந்து பத்து வரைக்கும் அதுல எழுதப்பட்டிருக்கிற இந்த ராட்சதர்களை பற்றி அங்கு எழுதப்பட்டிருக்கிறது. இன்னொரு புஸ்தகம் எப்படின்னு கேட்டீங்கன்னா பாருக்குன்ற புஸ்தகம், அதுவும் பைபிள்ல கிடையாது. அந்த பாருக்கு இருபத்தி ஒன்பதாவது அத்தியாயம் நாலாவது வசனத்துல சொல்லப்பட்டிருக்கு, அரக்கத்தன்மை உள்ள ராட்சதர்களை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது என்று நாம் பார்க்கிறோம். சரி, இப்போ அப்படி சொல்லப்பட்டா ஆதியாகமத்தினுடைய புஸ்தகத்திலே ஆறாவது அத்தியாயத்தை எடுத்து பார்ப்போம். எடுத்து வாசிங்கள். நான் ஒன்னிலிருந்து நான்கு வரைக்கும் நான் வாசிக்கிறேன். மனுஷர் பூமியின் மேல் பெருக துவங்கி அவர்களுக்கு குமாரத்திகள் பிறந்தபோது தேவகுமாரர் மனுஷ குமாரத்திகளை அதிக சௌந்தரியம் உள்ளவர்கள் என்று கண்டு அவர்களுக்குள்ளே தங்களுக்கு பெண்களை தெரிந்து கொண்டார்கள். அந்நாட்களிலே ராட்சதர்கள் பூமியிலே இருந்தார்கள். பாத்தீங்களா? ராட்சசர்கள் இன்னைக்கு உலகத்துல இருந்திருக்கிறாங்க. அப்ப நான் சொன்னது சரியா போச்சா? ராட்சசர்கள் இருந்திருக்கிறாங்க. எப்படி? இவனால வந்தவன இந்த கொடிய சர்ப்பம் செய்த பெரிய பயங்கரமான ஒரு காரியங்களை இந்த இடத்துல நாம் பார்க்கிறோம். எனக்கு பிரியமானவர்களே, இந்த உலகத்துல என்னென்ன நடந்தது என்பதை நீங்க உலகத்துல யாருமே சொல்றதில்ல. முன்னாட்கள் நடந்த நிகழ்ச்சியை சொல்றதில்ல, அதை வெளிப்படுத்துறதில்ல, ஆண்டவருடைய நாமத்தை சொல்றதில்ல. ஆண்டவருடைய நாமத்தையும் மறக்கடிக்க பண்றாங்க, ஆண்டவருடைய மகத்துவத்தையும் மறக்கடிக்க பண்ணுகிறாங்க, ஆண்டவருடைய நீதி நியாயங்களை கற்றுக் கொடுக்கறது இல்ல. இப்ப ரெண்டாயிரம் வருஷமா நிறைய சபைகள் என்ன பண்ணியிருக்குன்னா புழுகிக்கிட்டு இருக்கு. அதாவது புழுகினி புழுகினி போதகர்கள், புழுகினி சபைகளாகத்தான் இருக்கு. ஆண்டவர் சிலையை வணங்காதுன்னு சொன்னா சிலை வணக்கத்தை வச்சிருக்கிறார். ஆண்டவர் பிள்ளைகள் வந்து இந்த கையில ஜபமாலை வச்சுக்கிட்டு இப்படியே உருட்டிக்கிட்டு இருக்கு சொல்லி சொல்லல. இன்னைக்கு ஜபமாலை வச்சிருக்கான். அது எவன் அப்படின்னா புத்த புத்த மதத்திலே வச்சிருக்கான், அந்நிய மதத்திலே வச்சிருக்கான். இவன் சபைக்கு எப்படி வந்தது? இன்னைக்கு செய்யக்கூடாத வேலைகள் எல்லாம் பண்றான், அருவருப்பான காரியங்களை பண்ணுகிறார்கள். இதெல்லாம் எப்படி அப்படின்னா பைபிள்ல இல்லாத காரியத்தெல்லாம் சொல்லி என்ன அப்படின்னா கிரேக்கர் பண்டிகை, எகிப்தியருடைய பண்டிகை, ரோமருடைய பண்டிகைகள், அசுரத்து பண்டிகைகள், தீனால் பண்டிகைகளை கொண்டாடி கொண்டாடி இன்னைக்கு கூத்தடிச்சுக்கிட்டு இருக்காங்க. யார் அப்படின்னா திருச்சபையினுடைய மக்கள். பொய்யான வரலாறுகளை சொல்லி பொய்யான போதனையை பண்ணி புழுகிற சரித்திரத்தை புழுகி கொண்டிருக்கிற போதகர்களாலே இன்னைக்கு ரெண்டாயிரம் வருஷமா புழுகினியில் நிறைய சபையில இருந்து என்ன பண்றாங்க அப்படின்னா இந்த வேதத்துக்கு அநியாயம் செய்கிறாங்க, ஆண்டவருக்கு துரோகம் செய்கிறார்கள். உள்ளதான் மறைச்சிடறான், சொல்றது கிடையாது. இந்த நாட்களிலே கர்த்தர் நமக்கு நம்மளை பார்க்கிற தேவனாக இருக்கிறார். ஆண்டவர் பூமியை பார்க்கிறார், அது சீர்கெட்டு போய் கிடக்குது. மாமிசமான எல்லாருக்கும் ஒரு முடிவு பண்ணணும், இது கொடுமையினால இருக்கிறது, அருவருப்பா இருக்கு அப்படின்னு சொல்லிதான் ஆண்டவர் என்ன பண்ணார் அப்படின்னு கேட்டா பூமியை ஜலத்தினாலே அழிக்க தொடங்கினார். அல்லேலூயா, அல்லேலூயா. பூமியை சுத்தம் பண்ணணும், கழுவணும். சாக்கடையில நாறுது, சாக்கடையில தண்ணியை விட்டு கழுவணும் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் என்ன பண்ணாரா, பூமியை சுத்தம் பண்ணும்படியாக தேவன் ஜலப்பிரளயத்தை கொண்டு வந்து நோவாவுடைய குடும்பம் மாத்திரம்தான் தப்பிச்சது, மத்த எல்லாரும் செத்து போயிட்டாங்க. அந்த நாட்களிலே லிவியாத்தான் என்கிறது, இந்த டிராகன் என்று சொல்லப்படுகிற, இந்த விமோகத்தை என்று சொல்லப்படுகிற டைனோசார்ஸ், இதெல்லாம் பைபிளே இருக்கு. யோபுடைய புத்தகத்துல சொல்லி இருக்குது பாருங்க, நாற்பது நாற்பத்தி ஒண்ணுல இந்த லிவியாத்தான் பாம்புகள், இந்த டைனோசர்னு சொல்லி இருக்கு. அதெல்லாம் அந்த கப்பல் கப்பலுக்குள்ள ஏத்தல, இதெல்லாம் அழிந்து போச்சு. அதெல்லாம் இருந்தா அந்த பூமி தாங்காது. நல்லா தெரிந்து கொள்ள வேண்டும். நிறைய உண்மைகளை வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது.
இப்படிப்பட்ட காரியங்களை இந்த நாட்களில் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்று ஆண்டவர் சொல்கிறார். எசேக்கியேலுடைய புஸ்தகம் இருபத்தி ஒன்பதாவது அத்தியாயம் மூன்றாவது வசனத்தை நாம் வாசிப்போம். கர்த்தராகிய ஆண்டவர் சொல்கிறார், எகிப்தின் ராஜாவாகிய பார்வோனே, நீ உன் நதிகளின் நடுவிலே படுத்துக்கொண்டு என் நதி என்னுடையது, நான் அதை எனக்காக உண்டு பண்ணினேன் என்று சொல்லுகிற பெரிய முதலையே, இதோ நான் உனக்கு விரோதமாக வந்து. இன்னைக்கு இருக்கிற அம்முட்டு பேரும் கொஞ்சோண்டு இடத்தை பிடிச்சு போட்டுட்டு இது என்னுடைய பூமி, இது என்னுடைய இடம், இந்த ஆறு எனக்கு, இந்த நதி என்னுடையது, இந்த மலை என்னுடையது. பைத்தியக்காரா ஆண்டவர் சொல்கிறார், முதலையே அப்படின்னு சொல்லுகிறார். அவன் என்ன இந்த உலகத்துல பிசாசுனுடைய மக்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா, அந்த ராஜ்யத்திலே பிரபுக்கள் எல்லாம் சொல்லுவான், இது என் தேசம், என்னுடையது, இதெல்லாம் எனக்கு சொந்தமானது. அடா பைத்தியம். ஆண்டவர் சொல்கிறார், தேவன் படைத்திருக்கிறார். தேவனுக்குரிய பூமியையும் தேவனுக்குரிய உலகமான உலகத்துடைய அனைத்தையும் நீ உன்னுடையது என்று சொன்னா உன்னைய மாதிரி மோசமான பைத்தியக்காரன் எவனும் கிடையாது. அதுதான் ஆண்டவர் சொல்கிறார், உனக்கு நான் விரோதி என்று சொல்கிறார். யாரும் எதையும் சொந்தம்னு சொல்லக்கூடாது, எல்லாம் ஆண்டவருடையது. அல்லேலூயா. வானமும் பூமியும் கர்த்தருடையது, பூமியும் அதன் நிறைவும் கர்த்தருடையது. நாம் எல்லாம் ஆண்டவருக்கு சொந்தமானவர்கள்.